நடிகை கனகா ஷாப்பிங் மால் ஒண்ணுத்துல ரசிகர்கள் கூட எடுத்த புகைப்படம் தற்பொழுது வைரலாகிட்டு வருது. தமிழ் சினிமால எண்பதுகள்ல கொடி கட்டி பறந்த நடிகை கனகா தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகள்ல நடிச்சு அசத்தியிருக்காங்க. தமிழ்ல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சு அசத்தின நடிகை கனகா பழம்பெரும் நடிகை தேவிகாவோட ஒரே மகள் ஆவாங்க. தந்தையோட ஆதரவு இல்லாமல் தாயோட அன்பினால வளர்க்கப்பட்ட கனகாவுக்கு கரகாட்டக்காரன் படம் தான் ரொம்பவே புகழ வாங்கி கொடுத்திருந்தது. திடீரென அவங்களோட தாய் உயிரிழந்த நிலையில நடிப்புல கவனம் செலுத்த முடியாம மன அழுத்தத்துக்கு மூழ்கி இருந்தாங்க. தந்தையும் சொத்து பிரச்சனையால தகராறு செஞ்சு வந்துட்டு இருந்திருக்காரு. இதனால தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே சிறை வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. நடிப்பிலிருந்து விலகின இவங்க உயிரோட இருக்காங்களா அப்படின்ற கேள்வி அடிக்கடி எழும்பி வந்த நிலையில அவ்வப்பொழுது அவங்களோட புகைப்படம் வெளியாகி வர்றது ரசிகர்களுக்கு ஆறுதலா இருந்துட்டு இருந்தது. கடந்த ஆண்டுல குட்டி பத்மினி நடிகை கனகாவை சந்திச்சு அவங்க கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம் வைரலான நிலையில அதுக்கப்புறம் அவங்க போன் செஞ்சாலும் கனகா எடுக்கலையா, திரும்ப வீட்டுக்குள்ளேயே தனிமையில இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் வருந்திட்டு வந்த நிலையில தற்பொழுது அவங்களுடைய புகைப்படம் வைரலாகிட்டு வருது. ஆமாங்க, ஷாப்பிங் மால் உள்ளத்துல ரசிகர் ஒருத்தர் கனகா கூட எடுத்த புகைப்படமை வெளியிட்டிருக்காரு. இந்த புகைப்படம் இப்போ இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. குறித்த புகைப்படத்தை அவதானித்த ரசிகர்கள் ஆள் அடையாளம் தெரியாம இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.